அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடக்கம் மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பில் சேரும் மாணவர்கள் பெயர்களை எவ்வாறு எமிஸில் ஸ்டூடெண்ட் கம்பெயின் முறைப்படி, புதிய முறைப்படி எவ்வாறு எமிஸில் அட்மிட் பண்ணுவது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வருஷம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கம்பெயின் சொல்லிட்டு ஒரு புதிய முறையில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, மாணவர்களுடைய விவரங்களை வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ விவரங்களில் இருந்து தான் நம்ம இந்த வருஷம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்டூடெண்ட் அட்மிஷன் வந்து நம்ம வந்து உள்ளுக்குள்ளே கொண்டு வரணும். அது எப்படின்னு சொல்லிட்டு விவரமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுடைய மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் வரக்கூடிய சர்ச் பாக்ஸில் EMIS dot T N schools dot G O V dot in அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா எமிஸ்க்கான வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல
உங்கள் ஸ்கூலுக்கான எமிஸ் ஐடியை வந்து டைப் பண்ணுங்கள். பாஸ்வேர்டுங்கிற இடத்துல எமிஸ்க்குரிய பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாக்இன் அப்படிங்கிறத கொடுங்க. இப்போ நான் லாக்இன் அப்படிங்கிறத கொடுக்குறேன். நீங்கள் லாக்இன் பண்ணோன்னே உங்களுக்கான பேஜ் ஓப்பன் ஆகிருக்கு. இதில் ரைட் சைடு டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லைன் இருக்குது. அந்த லைனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே அதில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. ஸ்டூடெண்ட்ஸை கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் நிறைய ஆப்ஷன் வருது. அதில் என்ரோல்மெண்ட்டு கீழே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் அட்மிஷன் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு டைட்டிலை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அட்மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கடைசியாக இருக்கக்கூடிய இந்த அம்புக்குறியை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கடைசியாக கம்பெயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி மாணவர்களுடைய விவரங்களை வந்து அப்டேட் பண்ணியிருப்பீங்க. அவங்களுடைய பெயர் காட்டு. அதில் எந்த மாணவனை வந்து இப்போ அட்மிட் பண்ணணுமோ அந்த மாணவன் பெயருக்கு நேரு அட்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனுக்கு கீழே ஒரு டைட்டில் கொடுத்துருப்பாங்க, ஒரு க்ரீன் கலர் பட்டன். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்டுடைய ப்ரொஃபைல் இன்ஃபர்மேஷன், பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டேட்டாவும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம எப்பவும் போல் அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஸ்டூடெண்ட்டுடைய நேம் இன் தமிழ் அப்படிங்கிற இடத்துல மாணவனுடைய பெயரை வந்து தமிழில் டைப் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து வந்து கம்யூனிட்டி, ரிலீஜியன், அதேமாதிரி மதர் டங்கு, பிளட் குரூப்பு எல்லாமே வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஃபேமிலி டீட்டெயில், அதுக்கடுத்து வந்து கம்யூனிகேஷன் டீட்டெயில் அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர்னு இருக்குது. இந்த மொபைல் நம்பருக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெரிஃபை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த வெரிஃபை அப்படிங்கிறத நீங்கள் என்னென்னா கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோன்னா அதில் வந்து ஓடிபி போகு. அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து ஓடிபி போகு. அந்த ஓடிபியை இங்கே சப்மிட் பண்ணிட்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மற்ற டீட்டெயிலை வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ண முடியும். அப்போ இந்த ஓடிபியை கேட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிடுங்க பேரண்ட்ஸ்கிட்ட. ஒரு வேளை நீங்கள் நம்பரை மாற்றணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த நம்பரை வந்து மொபைல் நம்பரை வந்து நீங்கள் மாற்றிட்டு புது நம்பரை வந்து நீங்கள் என்னென்னா ஆட் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வெரிஃபை பண்ண பின்னாடி தான் நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னா மாணவர்களுடைய பெயரை வந்து அப்டேட் பண்ண முடியும். இது ரொம்ப முக்கியமானது. இது புதிய மாற்ற முறைப்படி தற்பொழுது உங்களுக்கு வந்து புதுசாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து எல்லா தலைமை ஆசிரியரும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து தவறில்லாமல் நீங்கள் வெரிஃபை பண்ணணும். இந்த கம்யூனிகேஷன் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இந்த மொபைல் நம்பர் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறத பண்ணி முடித்த பின்னாடி தான் அதுக்கடுத்து வந்து ரிலேஷன் ஆஃப் the mobile, அதுக்கடுத்து பில்டிங் நேமு எல்லாத்தையுமே கொடுத்துட்டு கடைசியாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சப்மிட் பண்ண வேண்டும். ஸோ இதுதான் வந்து தற்பொழுது இருக்கக்கூடிய முக்கியமாக மாற்றம் செய்யப்பட்டுள்ள புதிய முறை. இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தவறில்லாமல் அப்டேட் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.